எல்லாருக்கும் வணக்கம். கீர்த்தி விளாக்ல இருந்து நான் தான் உங்க கீர்த்தி. ஸோ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முருகண்டியில் ஒரு கச்சாங்கடையில் நிற்கிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட். வெள்ளிக்கிழமை வாங்கின அதே டேஸ்ட்டோட இன்றைக்கும் இந்த கடையில் வாங்கியிருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில்ட வ வலது பக்கத்தில் இருக்கிற வலது பக்கத்தில் இருக்கிற இந்த வாஷ்ரூமுக்கு முன்னால இருக்கிற இந்த இவர் தான் அந்த தம்பி. தம்பி ஒரு முகத்தை காட்டுங்க.
அஞ்சரை கச்சான் தான்.
தம்பி நீங்க முகத்தை காட்டுங்க.
அவர் வெக்கப்படுறாருங்க.
இந்த இந்த தம்பி தான் நல்ல டேஸ்டான கச்சான் கொடுக்குறாரு. இங்க வந்து வாங்கினீங்கடா நல்ல தம்பி.
உங்களுக்கு அஞ்சரை கச்சானம் தான்.
ஒருக்கா திரும்படா தம்பி. அட திரும்படா. அட உனக்கு நல்லது தானே செய்யணும், திரும்படா.
வேற என்ன?
அடே உனா முருகனுக்கு நல்ல வழி காட்டி இருக்கிறார், திரும்ப இருக்கா. யூடியூப்ல வீடியோ இந்த இவர் தானே வெக்கப்படுறாரு தம்பி, இளம் தம்பி தானே, ரொம்ப வெக்கப்படுறாரு. இந்த கடைக்கு வாங்க. வந்து இந்த அக்கா நிப்பா வாங்க. இந்த என்னண்டு என்னண்டக்கா சரியா சொல்றது? கோயில இருந்து கோயில இருந்து வலது பக்கம், ஆஹ் வலது பக்கத்துல இருக்கிற வாஷ்ரூமுக்கு முதலாவதா அப்படின்னு பார்த்தா இந்த கடை லைன்ல வந்து கடைசியா இருக்கிற பெரும்பான்மை எல்லாருமே முன்னுக்கு வாங்க வேணும்.
முருகண்டி இந்த இதை சொன்னீங்களா?
ஆஹ் கடைசியாக்களை வாங்குறதுல தானே கடைசியில வந்த கடையில. ஆனா இந்த கடையில நல்ல டேஸ்ட், பாவம் தானே, அதுக்காக விட்டு வாங்க. அந்த வாஷ்ரூமுக்கு முதலாவதா இருக்கு. இவ்வளவு கடைகள் இருக்கு. வலது பக்கத்துல கோயில் இருக்கு, இந்த சைடுல கோயில் இருக்கு. அப்ப விளங்குது தானே? ஓகே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி.